நான் கோயம்புத்தூர்காரன் தானுங்க, மாசத்துக்கு ஒருக்கா கோயம்புத்தூர் வருவனுங்க. இன்னைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்குனுங்க, வெளியில வரையில பார்த்தா பொசுக்குன்னு சரியான கூட்டம்ங்க. ஆனா என்னடா நம்ம ஊர்ல இப்படி கூட்டம் வராது நம்மளை பாக்குறதுக்கு, வெளியூர்னாலும் கூட ஓகேன்னு போனாங்க. நம்மளுக்கு ஒரு பொக்கே கொடுத்து நம்மளுக்கு ஒரு சால்வையை போத்துனாங்க. அப்போ பக்கத்துல இருந்து தம்பி தான் சொன்னாருங்க, தனுஷ் ரசிகர் மன்ற சார்பா உங்களுக்கு ஒரு சால்வையை போத்துறோம். தெரிஞ்சு போச்சுடா டேய், தெரிஞ்சு போச்சுக்கோ, இது நம்மளுக்காக வந்த கூட்டம் இல்லைங்க, நம்ம தம்பி தனுஷுக்காக வந்த கூட்டம்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, எப்படி நம்ம தம்பி தனுஷ் வந்து ரொம்ப அமைதியானவரோ அழகானவரோ ரொம்ப மரியாதையானவரோ அதே மாதிரிங்க அவரோட தம்பியான உங்களை எல்லாம் வளர்த்தி வச்சிருக்காருங்க. நம்மளுக்குங்க ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, தம்பி தனுஷ் கூட நடிக்கணும்னு. அது பாருங்க, ஒரே படத்துல வந்து அவர் கூடயும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க, அவர் டைரக்ஷன்லையும் நடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. ஆனா சாதாரண டைரக்ஷன் இல்லைங்க, நானும் ராஜமௌலி முதல் கொண்டு நடிச்சு பார்த்துனுங்க. இவர்கிட்ட நடிக்கிறது ரொம்ப சிரமங்க. இவர் வந்து இப்படித்தான் நடிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட அசைய முடியாதுங்க. நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னாங்க, இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு தான் லொல்லு ஜாஸ்தின்னு நினைச்சிட்டு இருக்கிறேங்க. இல்லைங்க, நம்ம கோயம்புத்தூர்காரங்க மாதிரி 10 மடங்கு லொல்லு நம்ம தம்பி பார்த்திபனுக்கு இருக்குதுங்க. தம்பி தனுஷு நேஷனல் விருது வாங்கியாச்சுங்க, தேசிய விருது வாங்கியாச்சு. தெலுங்கு சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, இந்தி சினிமாவில் பட்டை கிளப்புறாரு, ஹாலிவுட்லேயும் பட்டை கிளப்புறாருங்க. ஆனா நம்ம ஊர்க்காரங்க எப்படின்னாங்க, கோயம்புத்தூர்காரங்க போய் பெருசா கான்வென்ட்ல படிச்சுட்டு வருவாங்க. இங்கிலீஷ் மரியாதையை பேசி கேட்டிருக்கிறீங்களா? இங்கிலீஷுங்க எங்க ஊருக்காரர் பேசுவாங்க. மச்சா எஸ்டர்டே ஐ கேமுங்க மச்சா, I want to see யூங்க மச்சா. எஸ்டர்டேங்க I came to பொள்ளாச்சிங்க, I am waiting for such a long டைம்ங்க, but you were never turn அப்புங்க. Then I don't know what to டூங்க, then I came பேக்குங்க. I went தேருங்க and அத்தை கேம் இட்லிங்க, இட்லி சூப்பருங்க, ஃபேண்டாஸ்டிக்ங்க. இப்படி இங்கிலீஷே மரியாதையா பேசுற ஆளுங்க நம்ம கோயம்புத்தூர்காரங்க தான். அப்புறம் சும்மா சாதாரண ஆளுங்க இல்லைங்க இந்த படத்துல. கூட நடிக்கிறது யாருங்க? கூட நடிக்கிற அம்மனி பேர் இல்லைங்க, நித்யா மேனனுங்க. பொண்ணு கொலை எடுத்து போட்டு பார்த்தீங்களே, திருச்சிற்றம்பலமும் தலைவன் தலைவியே பிரிச்சு மேய்ச்சிருங்கோ. அதே மாதிரி நம்ம அண்ணன் ராஜகிரண் எப்பேற்பட்ட நடிகருங்க. நம்ம நடிகர் திலகம் மாதிரி அற்புதமான ஒரு நடிகருங்க. அவர் இந்த படத்துல ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சுக்கிறாருங்க. தம்பி சமுத்திரக்கனிங்க, இளவரசனுங்க. அப்புறம் ஷாலினி பாண்டியன் ஒரு பொண்ணுங்க இந்தியிலிருந்து வந்துங்க பட்டை கிளப்பிட்டு போயிடுச்சுங்க. நமக்கெல்லாம் மொழி தெரியாம நடிக்கிறதுன்னா எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியுங்க. போய் தெலுங்குலையும் ஹிந்திலையும் குப்பை கொட்டு போறோன்னு இல்லைங்க, எதையோ உளறி கொட்டிட்டு வந்துடுறதுங்க. அப்புறம் பின்னாடி டப்பிங்கில் பார்த்துக்கிறது. நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks வந்து நல்ல அழகான பொண்ணுங்கிறது இந்த பார்த்திபன் உடனே முந்திக்குவாருங்க. நம்ம காஸ்டியூமர் காவியங்க எனக்கு இல்லை, அதே மாதிரி நம்ம கேமராமேனுங்க டப்பிங் பேசும்போது தனுஷ் தம்பி உட்காந்துட்டு ஒரு காட்சியில் நம்மளை பாட்டு சார் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறீங்க சார் அப்படின்னு சொன்னார். சொன்னீங்களேங்க தம்பி, அதுக்கு வந்து முழு பொறுப்பு காவியாவும் நம்ம கேமராமேன் தானுங்க. இல்லாட்டி நம்மளை பார்த்தா எப்படி ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியே தெரியுங்க. ஏதோ நம்ம ஊருக்கு வரங்க டோப்பா கிப்பா வச்சுட்டு கொஞ்சம் எங்கே வருவோன்னு வந்திருக்கிறதுங்க, வயசு எரிய கூடான்ட்டு. கடைசியில் பார்த்தா படி பெருசு பெருசாக இறக்கி வச்சு இறங்கும் போது தெரிஞ்சு போயிரு வயசு. பார்த்திபன் எப்படி இறங்கினார், சைட்லேயே இறங்கினார்ல, இப்போ நானும் அப்படித்தான் இறங்கணும். அதனாலங்க தயவு செய்து இனிமே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறீங்க இல்லைங்க, எங்களை மாதிரி வயசுக்கார் வரும்போது படியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வைங்க, இல்லாட்டி நாரி போயிடும். அதனால வந்து இப்போ இறங்கும் போது கொஞ்சம் தள்ளான்னாலும் கூட கண்டுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஊருக்காரர் நம்மளையே காட்டி கொடுக்கக்கூடாதுங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, டமால் டுமில் டமால் டுமில்னு படங்க வந்துட்டு இருக்கீங்க இல்லைங்க, அற்புதமான ஃபீலிங்ஸ் படங்கோ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.